நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்தம் வந்து 16 ஏக்கர் இருக்குது. நல்லா மெயின் ரோட்டில் பிரதான சாலையின் மேலே வந்து இந்த ரோடு வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 16 ஏக்கரு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வந்து ஸ்பின்னிங் மில்லு, பெரிய குடோனு இந்த மாதிரி அமைக்கிறதுக்கான ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம திருமங்கலத்துலேருந்து ராஜபாளையம் போகக்கூடிய நான்குவழிச்சாலை. அந்த நான்குவழிச்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா அழகாபுரி செக் போஸ்ட் இருக்குது. இந்த அழகாபுரி செக் போஸ்ட்லேருந்து எரிச்சநத்தம் வழியாக வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் போகக்கூடிய மெயின் ரோடு. ஆமாம் நண்பர்களே, இது ஹைவே ரோடு. இந்த ஹைவே ரோடு வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையம் டு விருதுநகர் மெயின் தடமாக வந்து இந்த ரோடு வந்து இருக்குது. நம்ம ராஜபாளையம் டு திருமங்கலம் அந்த நான்குவழிச்சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 150 மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 16 ஏக்கரு. ரோடு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி ரோடு பாயிண்ட் வந்து கிடைக்கும். மொத்தம் வந்து 16 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் பார்த்திங்கன்னா ஒரே ஓனர் தான், ஒரே கையெழுத்து, சிங்கிள் கையெழுத்தில் தான் அந்த சொத்து அமைஞ்சிருக்கு. ஆமாம் நண்பர்களே, ஒரு அருமையான இடம். நல்ல கமர்ஷியல் பர்பஸுக்கு பெரிய கம்பெனி, குடோனு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பர்பஸுக்கு வந்து பயன்படக்கூடிய ஒரு அருமையான இடம் நண்பர்களே. டிடிசிபி லேஅவுட்டு பிரிக்கிறதுக்கும் ஒரு அருமையான இடம். நம்ம பார்த்திங்கன்னா திருமங்கலத்துலேருந்து ராஜபாளையம் போகக்கூடிய வழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருகிலே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் கோயில், செல்லியூத்தூர்லாம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அழகாபுரியில் வந்து நம்ம மதுரை டு ராஜபாளையம் பேருந்து நிறுத்தம் இருக்குது. அதனால் பேருந்து நிறுத்தத்துக்கு மிக அருகில் இருக்கிறனால பார்த்திங்கன்னா டிடிசிபி வந்து லேஅவுட்டு பிரிக்க ஒரு அருமையான இடம். 16 ஏக்கரு மொத்தம் ஒரே ஜாயிண்டாக இருக்குது. நல்லா வந்து இடமும் பார்த்திங்கன்னா நல்லா சதுரமாக இருக்குது நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி. இந்த செம்மண் பூமின்றதால பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா சதுரகிரி மகாலிங்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 15 கிலோமீட்டரில் வந்து நம்ம வந்து சதுரகிரி மகாலிங்கம் கோயிலுக்கு வந்து போகலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், எரிச்சநத்தம், சிவகாசி, விருதுநகர், நம்ம டி கல்லுப்பட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த தூரத்தில் போகக்கூடிய அளவில் வந்து நகரங்கள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் அழகாபுரியில் வந்து இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு நண்பர்களே. ஒரு அருமையான இடம். இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.